தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் திருச்செந்தூர் கடலில் புனித நீராடிய பக்தர்கள் பத்து பேருக்கு கால் முறிவு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருச்செந்தூர் கடலில் புனித நீராடிய பக்தர்கள் பத்து பேருக்கு கால் முறிவு ஏற்பட்டிருக்கிறது. விடுமுறை நாளான இன்று திருச்செந்தூர் கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் கடல் சீற்றம் காரணமாக பத்து பேருக்கு கால் முறிவு ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். வணக்கம் ஆனந்த், தற்போது பத்து பேருக்கு கால் முறிவு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறதா? தற்போது அங்கு கூட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறையினர் என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவில் சிறந்த ஆன்மீக ஸ்தலமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த கோவில் கடற்கரை பகுதியில் அமைந்துள்ளதால் இங்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் கடலில் புனித நீராடிய பின்னரே சுவாமி தரிசனம் செய்வது ஐதீகமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதாலும் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளதாலும் ஏராளமான பக்தர்கள் கோவில் கடற்கரையில் குவிந்துள்ளதுடன் கடலில் புனித நீராடி வருகின்றனர். கடந்த ஒரு சில தினங்களாக கடலில் அலையின் சீற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில் இன்று அதிகமாக காணப்பட்டதால் அலையின் வேகத்தில் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்ளும் நிலை ஏற்பட்டது. இதில் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த ஆறுமுகம், கரூரை சேர்ந்த தங்கம், கோயம்புத்தூரை சேர்ந்த கண்ணம்மாள், விருதுநகரை சேர்ந்த பாக்கியலட்சுமி, தூத்துக்குடியை சேர்ந்த முத்துமாரி உட்பட பத்து பேருக்கு காலில் எலும்பு முறிவானது ஏற்பட்டுள்ளது. இவர்களை கோவில் கடற்கரை பாதுகாப்பு குழுவினர்கள் மீட்டு கோவிலில் முதலுதவி மையத்தில் சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கிருந்து அவர்கள் மேல் சிகிச்சைக்காக திருச்செந்தூர் அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடல் சீற்றத்தால் ஒரே நாளில் இத்தனை பக்தர்களுக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்ட இந்த சம்பவம் பக்தர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஆனந்த்.